Magale En Marumagale அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. துளசி நடந்த எந்த விஷயத்தையும் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் பெரிய மனசில் ஒரு போராட்டத்தோடு இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து பார்த்தோம்னா கழுத்தில் இருக்க தாலியை மறைச்சி மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சின்ன தம்பி கூட சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் சின்ன தம்பி வந்து அம்மு கூட தான் வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆனால் அந்த அம்மு தான் துளசிங்கிறது தெரிஞ்சு அவங்க கூட சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கோயிலில் அந்த போலீஸ்காரங்கள்ட்ட துளசி சொன்னாங்க. ஆனால் அதுதான் யதார்த்தமான உண்மை. இதுக்கிடையில் பார்த்தோம்னா அபிராமி ரொம்பவுமே துளசி மேலே பாசம் வச்சுருக்காங்க. அந்த பாசம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது போக போக கதையை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா துளசி பக்கத்தில் யார் நெருங்கினாலுமே அபிராமி ரொம்பவுமே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் சின்ன தம்பியும் இப்போ ரொம்ப பயந்து போயிருக்காரு. இருந்தாலும் துளசி விடுறதா இல்லை, எப்படியாவது சின்ன தம்பிக்கு அந்த விஷயத்தை புரிய வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அடுத்தடுத்து கதையில் நிறைய சுவாரஸ்யங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் பார்த்தோம்னா சிவகாமி எப்படியாவது வந்து அபிராமியை பழி வாங்கணும்னு சொல்லி பவானியை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளாரே வச்சுருக்காங்க. பவானி எவ்வளோ பெரிய ஒரு மிருகத்தனமான ஆள் அப்படிங்கிறது இனிமே தான் சிவகாமிக்கே தெரிய போகுது. ஏன்னா சிவகாமியும் ரொம்ப கெட்டவங்க தான். இப்போ அவங்களோட பொண்ணு வீட்டில் இருக்காங்கல்ல, அதில் ஏதாவது பிரச்சனை வரும் பவானி மூலமாக, அப்போ தான் அவங்க என்னன்னு புரிஞ்சுக்குவாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கத்து கதை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம பரஞ்சோதிக்கு பார்த்தோம் அப்படின்னா அங்கே அவங்களோட அப்பா இருக்காங்கல்ல, சிவகாமியோட அப்பா, இவங்க மாமா, அவங்க ஒரு பெரிய உண்மையை சொல்லிட்டாங்க. முத்து வந்து சிவகாமியோட பையன், உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி தாயம்மா கிட்ட வளர்றாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய உண்மையை சொன்னாங்கல்ல. அந்த கதையில் பார்த்தோம் அப்படின்னா பரஞ்சோதி பாவம் பெருசாக அப்படியே மனசுடைஞ்சு ஆட்டம் கண்டு போயிட்டாரு. அதனால தான் பார்த்தோம்னா தாயம்மாவை தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்காரு. தாயம்மாவை பார்க்க முடியாமல் இருந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கத்து பொதுவாகவே serial அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி கதையை வச்சு எப்போல்லாம் serial கொஞ்சம் அப்படி சோகமாக போகுதோ அப்போ டக்குன்னு அப்படியே அந்த கதையை உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அப்படி தான் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ கதையில் செம ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உடனடியாக சின்ன தம்பியை கூட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும், சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக செம பெரிய ஒரு ஐடியா வந்து துளசி செஞ்சுட்டாங்க. அதை தான் லாஸ்ட் எபிசோடில் காட்டினாங்க. நான் இன்றைக்கி ஏதாவது சூப்பராக ஒரு ப்ரொமோ வரும் அப்படின்னு பார்த்தேன். நேற்று கொஞ்சம் ஒரு சூழ்நிலையால் பேச முடியாமல் போச்சு எபிசோடு. யாரும் என் மேலே கோச்சிக்காதீங்க. இன்றைக்கான எபிசோட் அந்த ப்ரொமோவில் என்ன வரும்னு நான் எதிர்பார்த்தேன்னா லாஸ்ட் ப்ரொமோவில் காட்டின அந்த விஷயம் தான். அதாவது துளசி வந்து ஒரு ஐடியா பண்ணி இப்போ அம்மு அம்முன்னு தானே சின்ன தம்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அம்மு லெட்ரு போட்ட மாதிரியே இவங்களே ஒரு லெட்டரை போட்டு இப்போ அம்மு கிட்டேருந்து லெட்ரு வந்திருக்க மாதிரி இப்போ துளசி பார்க்குறாரு, இது சின்ன தம்பி பார்க்குறாரு. அந்த லெட்டரை கொண்டு போய் சக்கரை கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த லெட்டரை படிக்கும்போது பார்த்தோன்னா சரியான காமெடியாக இருக்குது. ரெண்டு பேரும் படித்து செமையாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் இந்த சந்தோஷத்தெல்லாம் பார்த்தா ஒளிஞ்சிருந்து துளசி பார்த்து ரொம்பவுமே மனசு சந்தோஷத்தோடு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்து சின்ன தம்பி பயங்கர ஹாப்பி தான் வச்சுக்கலாம். அந்த லெட்டர் வந்து அம்முக்கிட்ட வந்து வந்திருக்கு, அப்படி எழுதியிருக்காங்க இப்படி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சக்கரை படிக்க படிக்க சின்ன தம்பி அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க துளசி இந்த பக்கத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸ்டோரி உண்மையிலுமே ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு மனசுக்கு நிம்மதியான ஸ்டோரியாக போயிட்டுருக்கு. இதில் ஏதாவது கலோபகாரம் கொண்டு வராமல் இருந்தாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.